உங்களுக்கு Korean ஃபுட் சாப்பிட பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வைரலாக போயிட்டுருக்க Korean கார்லிக் க்ரீம் பன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு பட்டர் க்யூப் சேர்த்து பொடியாக கட் பண்ண கார்லிக் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் இப்போ 2 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் பால் சேர்த்து மைதா வந்து கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தால் க்ரீம் ரெடி ஆகிடும். க்ரீம் ரெடி ஆனதும் அப்படியே ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு இப்போ பன்னை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நடுவிலலாம் நம்ம வந்து க்ரீமை ஃபில் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் பட்டரை மெல்ட் பண்ணி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து நம்ம பன் மேலே ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணிடலாம். நம்ம பன் கட் பண்ணோம்ல, அந்த கேப் ஃபுல்லாகவே வந்து துருவன சீஸ் போட்டு நம்ம ஃபில் பண்ணிடலாம். இப்போ தோசை தவால கொஞ்சமாக பட்டர் போட்டு நம்ம பன் வச்சு நல்லா சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்தால் Korean பன் ரெடி. இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்க Momdaughtervlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.